என்ற நடுவர் அவர்களே அப்படின்னு ஜனங்கள்லாம் அப்படியா முடிஞ்ச வச்சா அப்புறம் எதுக்கு உட்காந்து கேட்டுக்கிட்டு அப்படின்னு நினைப்பாங்க, நினைக்கிற மாட்டாங்களா? என்ன அற்புதமான பேச்சு. திருமணத்திற்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த சுதந்திரம் திருமணத்துக்கு பிறகு இல்லை. நான் என் கணவன்கிட்ட கேட்டு கேட்டு தான் எல்லாத்தையும் பெர்மிஷன் கேட்க வேண்டியிருக்கு அப்படின்னு மனைவிங்கிற ரீதியில் சொன்னாங்க. ஆம்பளையுடைய நிலைமை அதை விட பரிதாபம். நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆன ஜோடிகளை எங்கனையாவது பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம் புதுசாக கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. எப்படி? நிறைய பூ வச்சுருப்பாங்க, கழுத்தில் பெரிய தாலி கயிறு, மஞ்சளை வடக்கயிறு மாதிரி போட்டிருக்கான், மஞ்சள் இதெல்லாம் போட்டு அப்படியே முகத்தில் மஞ்சள் போட்டு குங்குமம் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய குங்குமம் வச்சுருக்கான். கை நிறைய கண்ணாடி வளையல், கிளிங்கிளிங் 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 கிளிங்கிளின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இவர் புது ட்ரெஸ்ஸாக ஒன்றொன்னா ரிலீஸ் பண்ணுவான். ஒவ்வொருத்தராக எடுத்து கொடுத்ததெல்லாம் போட்டு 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 அந்த பிள்ளையும் புது புடவையாக கட்டும். கை நிறைய கண்ணாடி வளையல். அந்த பிள்ளை கையை விட மாட்டான், எங்கே போனாலும். கத்திரிக்காய் வாங்குறது கூட மனைவியை கூட்டி போவான். செல்லம் கத்திரிக்காய் வாங்க போகலாமா? போகலாம் தான், வாங்கத்தான் அப்படின்னு தலைவலிக்கு மாத்திரை வாங்க பொண்டாட்டியை கூப்பிட்டு போவான். தலைவலிக்கு இது மாத்திரை வாங்க போகலாமா வாங்க அப்படின்னு ரெண்டும் ஜோடியாகவே தான் அலையும். பஸ்ஸில் கூட கண்டக்டரை கூப்பிட்டு, சார் ஒய்ஃபோட வந்திருக்கேன், டபுள் சீட்டு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணுங்க. மற்றவங்களாம் என்ன எரும மாட்டையா கூட்டி வந்திருக்கேன், இவர் ஒய்ஃபோட வந்திருக்காராம், டபுள் சீட் வேணுமா, செட் பண்ணுறான் கண்டக்டரை. அப்படி இருப்பாங்க. பேச்சு வார்த்தையெல்லாம் ரொம்ப அந்யோன்யமாக இருக்கும். கூப்பிட்றதெல்லாம் பார்க்கணுமே மனைவியை, கொஞ்சி கொஞ்சி கூப்பிடுவான். செல்லம் குட்டிமா குட்டிமா காஃபி போட்டு வா குட்டிமா குட்டிமா. உடனே இந்த வந்துட்டேங்க தான் அத்தான், பால் வாங்கிட்டு வாங்கத்தான், காஃபி தூள் வாங்கிட்டு வாங்கத்தான், ஜீனி வாங்கிட்டு வாங்கத்தான், அப்புறம் தான் நீங்கள் வாங்கிட்டு வாங்கத்தான், நான் சுடுதண்ணி வச்சுங்க தான், பாலை காய்ச்சிங்க தான், காஃபி பொடி போட்டுங்க தான், உங்களுக்கு தர்றேங்க தான், எங்க தான் நீங்கள் குடிக்கிறீங்களாங்க தான். ஒரு டம்ளர் காஃபிக்கு 32 அத்தான். இதெல்லாம் நடந்தது தான். கூப்பிடுறது காலில் தொட்டு நினச்சா காலில் காலில் உழுவுங்க ஒடியாந்து கோயிலில், மாமா நீ தான் மாமா எனக்கு தெய்வம் மாமா. இவர் உடனே குங்குமத்தை எடுத்து நெத்தியில வச்சு சிவாஜி கணேசன் மாதிரி மலர் கொடுத்தேன் பட்டு அநியாயமா இருக்கு. எவ்வளவு நாளைக்கு இந்த நாடகம் நடக்கும்னு நினைக்கிறீங்க? ஒரு புள்ள பிறக்கட்டேன், அவ்வளவுதான். ஒரு புள்ளைய மடியில போட்டு இந்த இப்படி உட்காந்துருக்குது. அப்ப கூப்பிட்றான், கத்திரிக்காய் வாங்க போலாமா? உன் முகரையில போய் வாங்கப்பா, கத்திரிக்காய் வாங்க என்னைய எதுக்கு கூப்பிடுற? இந்த குரங்கு பயலை பெத்து மடியில போட்டு போட்டு கத்திரிக்காயை நான் போய் வாங்கணுமாக்கேன், போயா.
இந்தா வர்றேங்க தான், போங்கத்தான், வாங்கத்தான் போயாங்கிறான். இவன் உக்காரு, இந்த குரங்கு பேலை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறது, ஒன்னைய மாதிரியே பிள்ளைய பத்து போட்டு வச்சுருக்கேன். ராத்திரி காலையில் 3 மணிக்கு பாலை கேட்டு தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். இவனை வச்சு நான் எப்படி உன் கூட வந்து கத்திரிக்காய் வாங்க வர்றது? முடிஞ்சு போச்சா? கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சுன்னா நீங்கள் ஆம்பளைகளை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எவன் ரோட்டில் தனியாக பேசிட்டு வர்றானோ அவன் 10 இயர்ஸை கடந்துட்டான்னு அர்த்தம். அவன் ஆமாம் சொன்னான், ஆமாம் வேண்டாம், ஆமாம் வேணாம், ஆமாம் அதான் என்ன அது, ஆமாம் இல்லை வேணாம், வட்டிக்கு பணம் வாங்கி அவனா பேசிட்டு வந்தான். அந்த நேரம் பார்த்து இந்த வேதாரண்யம் கோயில் வாசலில் வந்து இப்படியே புலம்பிக்கிட்டே வர்றேன். புதுசாக கல்யாணம் ஆன ஜோடி மாலையும் கழுத்துமா கோயிலை விட்டு வெளியே போகுது. இப்படியே பார்க்குறேன். இதே மாதிரி தாண்டா 10 வருஷத்துக்கு முன்னாடி என்னையும் கூட்டிகிட்டு போனாங்க. விவரம் தெரியாமல் போகிறானே, ஐயோ ஐயோ, ஆட்டை வெட்டுறதுக்கு பலிகடா மாதிரி மாலையை போட்டு கூட்டிட்டு போகிறாங்க. விவரம் தெரியாமல் போறியாடா டே ஐயா, 10 வருஷம் கழிச்சு வா, உனக்கு இடம் போட்டு வச்சிருக்காங்க. அவ்வளோதான். எங்கே போகிறது ஒரு மனுஷன்? சினிமாவில் இன்டர்வலுக்கு முன்னாடி பாருங்க, கதாநாயகன் கதாநாயகி எவ்வளோ ஜாலியாக இருப்பாங்க. வசந்த மாளிகைன்னு ஒரு படத்தில் பாருங்க, சிவாஜி கணேசன் இன்டர்வலுக்கு முன்னாடி அட்டே அப்பா, ஏன் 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 ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன், ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், டா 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 ஐயா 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 ஆ ஆ ஆ, அவ்வளோ ஜாலியாக இருப்பார். வசந்த மாளிகை லாஸ்ட் சீனை யோசனை பாருங்க. எங்கிருந்து சொந்தம் வந்தது, இங்கு எங்கிருந்து நஞ்சு வந்த, ஒன்றரை புடி ரத்தம். ஏன் இந்த நிலைமை? யா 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 அப்படியே இருந்திருக்கலாம்ல. வாணிஸ்ரீயை லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போய் வாயிலிருந்து கொட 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 கொடன்னு ரத்தம். இன்னொரு படம் எம்ஜிஆர் படத்தை எடுத்துக்கங்க, பணக்கார குடும்பம், எம்ஜிஆர் படம். எம்ஜிஆர் சரோஜாதேவி இன்டர்வலுக்கு முன்னாடி பேட்மிண்டன் விளையாண்டுட்டு ஒரு பாட்டு பாடுவாங்க. பறக்கும் பந்து பறக்கும், அது பறந்தோடி வரும் தூது, சிரிக்கும் அழகு சிரிக்கும், அது சிரித்தோடி வரும் மாது, இதுதான் அந்த நிலவு என்று முகம் பார்க்கும் வண்ண பந்து. அப்படி இருந்த எம்ஜிஆர் கல்யாணம் நிச்சயமாயிரு இன்டர்வலுக்கு பிறகு என்ன பாட்டு பாடிட்டு வருவார் தெரியுமா? படம் முடிய போகிறப்ப, பல்லாக்கு வாங்க போனேன் ஊர்வலம் போக, நான் பாதியிலே திரும்பி வந்தேன் தனிம. உன்னை யாரு பேட்மிண்டன் விளையாட சொன்னது? பேசாம பேட்டையும் பந்தையும் வீட்டில் வச்சுக்கிட்டு இருந்திருந்தா உங்களுக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா? எம்ஜிஆரை கேட்குறேன் நான். கல்யாணம் நிச்சயமான இதுதான் பொழப்பு. இன்னொரு படத்தில் பாருங்க, டே அப்பா பணம் படைத்தவன், அந்த மாப்பிள்ளை காதலிச்சா கையை பிடிச்சா என்ன கையை பிடிச்சா, அங்கே முன்னால் நின்றேன் பின்னால் நின்றேன் வா வா என்றான், கூடவே வா வா என்றான். மண்ணளந்த பார்வை என்ன, மயங்க வைத்த வார்த்தை என்ன, முத்து நகையின் மோகம் என்ன, மூடி வைத்த ஆசை.